ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் வள்ளி இன்ஜினியரிங். இன்றைக்கி நம்ம பார்க்குற வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பைப்பில் தான் பைப் த்ரெட் வெட்ட போகிறோம். பைப்போட சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு பைப் த்ரெட்டு, அதாவது பிஎஸ்பி த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இது எதில் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா, பக்கத்து ஊரில் வந்து தண்ணி திறக்கக்கூடிய அந்த தண்ணி லைனை போகக்கூடிய உள்ள பைப்பு தான். பைப்பு புதுசாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோடு விரிவாக்க பணி நடந்துட்டு இருக்கிறனால ஜேசிபி வச்சு நம்ம தோண்டதுனால பைப்பு லைன்லாம் பிச்சு போட்டு வெளியே போட்டாங்க. அவசர அடி மாதிரி நைட்டு சாரி மதியம் ரெண்டு மணிக்கு வந்து உடனே போட்டுத்தாங்கன்னு சொல்லி வந்து நின்னாங்க. நம்மளும் ஒரு ஏழு பைப் வந்து மறையை வெட்டி கம்ப்ளீட்டாக வேலையை செஞ்சு முடிச்சு கொடுத்தாச்சு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் லாங் ஃபார்ம் வீடியோ நம்ம நிறைய போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வர்ற வேலைகளையும் நம்ம சேனலில் லைவாகவே நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம காட்டியிருக்கிறோம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வேலை பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஐடிஐ, டிப்ளமோ, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் நன்றி. தொடர்ச்சி அவங்க சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க.